உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது நாம் பார்க்கக்கூடியது சனி வக்ர பெயர்ச்சி. 12 ராசிகளுக்கு எப்படி இருக்கும், இனி வரக்கூடிய காலகட்டங்களில் என்னென்ன மாற்றங்கள்லாம் நமக்கு வரும், நம்ம எப்படி இருக்கணும். சனி வக்ர பயிற்சி அப்படின்னு சொல்லும்போது சில பேருக்கு ஒரு தடுமாற்றம், சில பயங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் கிடையாது. சனி வந்து பார்த்திங்கன்னா நேர்மையாக இருக்கக்கூடியவர். சனி கொடுக்க யாருக்கு எடுக்க, அந்த மாதிரி இருக்கக்கூடிய சனி பகவான். அந்த சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஒரு தர்ம நியாயத்துக்கு கட்டுப்பட்டவர் சனி பகவான். அந்த ஒரு ரெண்டரை வருஷம் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு வர்றது, ஏழரை சனி, அஷ்டம சனி, நம்ம எல்லாமே சொல்கிறோம். நம்ம பிறந்திருக்கக்கூடிய ஜாதகத்தில் சனி எந்த இடத்துல ஸ்தானத்தில் இருக்குது, நீச்சமாக இருக்கா, உச்சமாக இருக்கா, எப்படி இருக்கார், என்னென்ன மாதிரியான சூழ்நிலையில் நமக்கு இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வச்சு தான் பலன்கள். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்திலே இப்போ நம்ம பார்க்கக்கூடியது அப்படின்னு சொல்லும்போது ஜூலை மாதம் 13ஆம் தேதி காலை சனி பகவான் வக்கர சஞ்சாரம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 7:24 மணிக்கு வக்கர சஞ்சாரம்னு சொல்லுவாங்க. நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வரையில் அநேகமாக இது இருக்குது. 7:26 மணி அளவில் காலையில் அந்த இது வரைக்கும் இருக்கும். அதுக்காக தான் என்ன சொல்கிறாங்கன்னா 138 நாள் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. அதுக்கு 138 நாள் சனி வக்கர கதி அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்திலே இந்த மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள், என்ன பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும், எந்த மாதிரி சனி பகவானை நாம் வழிபாடு செய்ய வேண்டும், எந்த சனி பகவானை நாம் வழிபாட வேண்டும், எந்த ஒரு விஷயத்தினால நம்ம சனி பகவான்கிட்ட நம்ம வழிபாடு செய்தால் நமக்கு சீக்கிரமாக நமக்கு நல்ல விஷயங்கள்லாம் நமக்கு ஒவ்வொரு ராசிக்கும் நடக்கும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம முழுமையாக தெரிந்து கொள்ளப் போகிறோம். இப்படி இருக்கையிலே இந்த மேஷ ராசி அப்படின்னு சொல்லும்போது மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில் இந்த ராசி பலன்கள் சொல்லிட்டு வரோம் அப்படின்னு சொன்னால், அந்த ராசி பலன்கள் சொல்லும் பொழுது நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் சொல்ல வர்றது உங்களுக்கு முழுமையாக புரியும். சனி பகவான் மந்திரம் சொல்லிக் கொடுக்கும்போது அவர் என்ன மந்திரங்கள் சொல்லித்தரார், ராசிக்கு என்ன ரகசியமான மந்திரம் சொல்லித்தரார் அப்படிங்கிறது முக்கியம். ரகசிய மந்திரம்னு பேர். ரகசிய மந்திரம் யாருக்கும் நீங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடியது கிடையாது. இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு இந்த மேஷராசி உள்ளே போய் அந்த ரகசிய மந்திரத்தை கேட்பவர்களுக்கு ஒரு புண்ணியம். அதனால் அந்த ரகசிய மந்திரம் என்ன, அந்த ராசிக்கான ரகசிய மந்திரம் என்ன, ஸோ நம்ம என்ன சொல்லணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த சனி வக்கரம் எப்படி இருக்குது? வானத்தில் போகிற சனி பகவானை கூப்பிட்டு வாங்க வாங்க இடம் ஃப்ரீயாக இருக்குது, பக்கத்தில் உட்காருங்கன்னு சொல்லாமல் இருந்தால் போதும், சரிங்களா? ஏன்னா ஒரு சில விஷயங்களில் உங்களுக்கு அசாதாரணமான தைரியம் உண்டு, நான் இல்லைன்னு சொல்லலை. சில விஷயத்துலலாம் தைரியமாக இருக்கீங்க, ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் பர்சன் தான், எல்லாம் நிறைய நல்ல விஷயந்தான். இருந்தாலும் நீங்கள் வாங்கியிருக்கிற அடியை நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவரை கூப்பிட மாட்டீங்க. நீங்கள் சும்மாவே போகிறவரை கூப்பிட்டு வா பக்கத்தில் உட்காந்துக்கோ அப்படின்னு சொல்கிற மாதிரிலாம் பண்ண மாட்டீங்க. ஸோ இப்போ அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, பார்த்துக்கோங்க. 138 டேஸ் இதை வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி அப்படின்னு சொல்லி கும்ப லக்னம்னு சொல்லும்போது என்றால் தனம் மற்றும் குடும்பஸ்தானத்தில் வக்கர நிகழ்வு. கும்பம் என்றால் வந்து பார்த்தீங்கன்னா மனதளவிலும் உடல் அளவிலும் நல்ல மாற்றங்களையும் நல்ல விஷயங்களையும் தரக்கூடியதாக இந்த கும்பராசிக்கு இருக்கும். ரைட்டு. இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனத்தோட எச்சரிக்கையோடு இருங்க. சில மருத்துவ செலவுகள்லாம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். பெரியோர்களுக்கெல்லாம் கொஞ்சம் மருத்துவ செலவுகள்லாம் இருக்கும். கொடுத்த பணம் கொஞ்சம் திரும்ப வராது. ஏற்கனவே கும்பராசிக்கு எப்படி இருந்தது, ஜன்ம சனி ஜன்ம ராகு எல்லாத்தையும் ஒரு ரீவைன் ஓட்டி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஃபார்வர்ட் பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தெரிஞ்சிடும். ஆகா நம்ம எப்படியெல்லாம் இருந்தோம், இனி எப்படி இருக்க போகிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால் பார்த்து உத்தியோகத்தில் சற்று நெருக்கடிகள் அதிகமாக இருக்கும், கவனமாக இருங்க. பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள்லாம் ஏற்படக்கூடும். கடன் சார்ந்த விஷயங்களில் அகலக்கால் வைக்காமல் நிதானித்து செயல்படுவது நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்கள் அனுசரித்து செல்வது நல்லது. தேவையில்லாத விஷயங்களை மன அழுத்தம் குழப்பங்கள் தரக்கூடியதாக இருக்கும். இக்காலகட்டம் சேமிப்பு மிகவும் முக்கியம். சேமிக்க முடியாத சூழ்நிலைகள் இருக்கும். சில தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வது நல்லது. யாருக்காகவும் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் உங்களை நீங்கள் விட்டு கொடுக்காதீங்க. என்ன செய்யணும் என்ன பண்ணணுங்கிறதுல கவனமாக இருங்க. திருமணத்திற்கு காத்திருப்பவர்களுக்கு நல்ல திருமணம் கூடி வரும். தாய் தந்தையருக்கு உடல் ரீதியான சில உபாதைகள் வந்து நீங்கும். இக்காலகட்டம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் புத்திரர்களுக்கெல்லாம் சுப செலவுகள் வரக்கூடியதாக இருக்கும். குடும்பத்தில் கடன் பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணி சுமை, வேலையில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே வேலையில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சிஸ்டமில் உட்காந்துருக்கிறவங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். எப்படி வேலை, கண் எரிச்சல் ஒரு பக்கம், ஒரு சைடு உடல்நிலை பாதிப்பு அதிகமாக இருக்கும். ப்ராஜெக்டு ஒர்க்கு டெவலப்மெண்ட்டு அது இதுன்னு ஏகப்பட்ட சிக்கல்கள். வீடு வாங்குதல் போன்ற சுப கடன்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இக்காலகட்டத்தில் உத்தியோகத்தில் சில மாற்றங்களை எதிர்பார்க்க வேண்டாம். இப்போ இந்த சூழ்நிலையில் நான் வேறு இடத்துல வேலைக்கு போகிறேன், வேறு இடத்துல வேலை செய்ய போகிறேன் அப்படின்லாம் தயவுசெய்து போயிடாதீங்க, வேண்டாம். இப்போதைக்கு கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். சந்தேகம் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், நீங்கள் கேட்டுக்கலாம். இக்காலகட்டத்தில் உங்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்து வந்திருக்கக்கூடிய சில தொல்லைகள்லாம் நீங்கும். மாணவ மாணவிகள் படிப்பில் நல்லா சிறந்து படிப்பாங்க, நல்லா அமோகமாக இருப்பாங்க. நல்லா அமோகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உண்டு. நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். பாசிட்டிவ் வைப்ஸ், பாசிட்டிவான சில நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். புதிய முயற்சிகள் தாமாகவே நடக்கக்கூடிய சில காலகட்டங்களாக அமையக்கூடியதாக இருக்கும். யோகமாக இருக்கும். சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்படித்தான் இல்லை, சில விஷயங்கள்லாம் யோகமாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க வேண்டும். 138 நாட்கள் உங்களுக்கு அது ஒரு சவாலாக தான் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன சண்டைகள், மூன்றாவது மனிதர்களால் சண்டை சச்சரவுகள் வரும். உங்களுக்குள்ள சண்டை வராது. சும்மா போகிற போக்குள்ள கொளுத்தி விட்டு போயிட்டே இருப்பான். அதான் அவங்க பிடிச்சிக்கிட்டு சண்டை போடுவாங்க. அது கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, மாற்றி மாற்றி சண்டைகள் வரும். கவனமாக இருங்க. யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து போனால் நல்லது. தொழில் சார்ந்த விஷயங்கள் சரியாக இருக்கும். திருமணம் மறுமணம் பற்றி நான் சொல்லியிருந்தேன், நல்ல சிறப்பாக இருக்கும். விவாகரத்து சொந்தமானது, வாய்தா பிரச்சனைகள் இந்த மாதிரிலாம் இருக்கும். அந்நிய தேசத்தில் இருப்பவர்களுக்கு நிறையா பிரச்சனைகள் இருக்கும். வெளிநாட்டில் இருப்பவங்களுக்கு ரொம்ப கவனமாக வேலைக்கு போங்க, வேலையிலேருந்து கவனமாக வாங்க. தேவையில்லாத பிரச்சனைகளெல்லாம் தலையிடாதீங்க. புதிய புதிய நண்பர்கள்லாம் வந்தாங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக பழகுங்க. இந்த நாட்டில் எப்படி வேணாலும் இப்போ வந்து இருந்தால் இங்கே வந்து நம்ம இப்போ இது வந்து சுதந்திர நாடு மாதிரி, இந்த நாடு பிரச்சனை இல்லை, என்ன எப்படியோ நம்ம பொழைச்சிக்கலாம் இந்த ஊரில். ஆனால் வெளிநாட்டுக்கு நீங்கள் போனீங்கன்னா ஒரு சின்ன தப்பு செஞ்சால் கூட அங்கே இருக்கக்கூடிய தண்டனைகள் உங்களுக்கு எப்படின்றது தெரியும், நான் சொல்லணுங்கிறது கிடையாது. அதனால் புதிய ஆட்கள், புதிய அறிமுகங்கள், புதிய சில விஷயங்கள் கும்பராசி பொறுத்தளவுக்கு கவனமாக இருங்க. வாய் ஷவுடால்கள்லாம் அங்கெல்லாம் வச்சுக்கக்கூடாது. அதாவது எல்லாமே கவனமாக இருக்க வேண்டும். எல்லாம் எந்த இடத்துல பேசணுமோ அந்த இடத்துல பேசணும், எந்த இடத்துல பேசக்கூடாதோ அந்த இடத்துல பேசக்கூடாது. அந்த மாதிரி வெளிநாட்டில் இருக்கிறவங்க அந்த மாதிரி இருங்க. அந்த மாதிரிலாம் இருந்தால் நல்லது. மனயோகம் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. சில பேர் தாயகம் திரும்பக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உண்டு. அதிர்ஷ்ட தெய்வம், அதிர்ஷ்ட சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு உண்டு. அதிர்ஷ்ட தெய்வங்கள்லாம் உண்டு. கால பைரவரை விடாமல் வழிபாடு பண்ணுங்க, அதிர்ஷ்ட தெய்வமாக இருக்கும். எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா அடுத்ததாக தீபம் போடுவது அப்படிங்கிறத நான் எப்போவுமே சொல்லுவேன். கும்பராசி வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானுடைய சொந்த வீடு தான் கும்பராசி. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த சனி பகவானுக்கு தீபம் ஏற்றுங்க. எள்ளு தீபம் ஏற்றி, நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து அவர்களுக்கும் உங்களுக்கும் நான் சில ஸ்லோகங்கள் சொல்லித்தரேன், சில சில ரகசிய மந்திரங்கள் சொல்லித்தரேன். அதை சொல்லிகிட்டே வாங்க. கண்டிப்பாக நிறைய நல்ல விஷயங்கள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். அப்படி நடக்கக்கூடியதில் உங்களுக்கு இதுவும் ஒன்றா இருக்கும். சரிங்களா? நான் ஸ்லோகம் சொல்லித்தரேன், அந்த ஸ்லோகத்தையும் சொல்லுங்கள். சுவாமி, இப்போ சில பேர் சொல்லுவாங்க, இந்த ஸ்லோகங்கள்லாம் நமக்கு எந்த அளவுக்கு நமக்கு சில விஷயங்கள்லாம் நமக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில நான் கேட்பாங்க. இந்த ஸ்லோகம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குரு மூலமாக கற்றுக்கிறதுக்கு நிறைய பலன்கள் உண்டு. ஓம் ஹ்ரீம் I'm, Om ஹ்ரீம் I'm, Om ஹ்ரீம் I'm, அது மட்டும் சொல்லுங்கள். ஓம் ஹ்ரீம் I'm, Om ஹ்ரீம் I'm, அந்த 3 வார்த்தையை மட்டும் சொல்லுங்கள். தயவுசெய்து இதெல்லாம் கஷ்டம் கிடையாது, சொல்லுங்கள். சொன்னால் நல்லது. தைரியமாக இருங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க. சரிங்களா? வாழ்க வளமுடன்.